யாருமில்லாத பனிப்பிரதேசம் ஒன்றில் தனியாக ஒரு விறகு வெட்டி வாழ்ந்து கொண்டிருந்தான். பனியின் ஊடாகவே அவன் அங்கிருந்த மரங்களை வெட்டி அருகில் உள்ள சந்தைக்கு கொண்டு சென்று விற்று வருவான். துணைக்கு யாருமே கிடையாது. அவனுக்கு இருந்த ஒரே பிரச்சனை பசி. எப்போதும் ஏதாவது சாப்பிட்டு கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் அந்த அளவுக்கு அவனிடம் பணம் இல்லை. இருப்பதை கொண்டு வாழ்க்கையை ஓட்டி வந்தான். அவன் மீது கருணை கொண்ட ஒரு தேவதை ஒரு நாள் அவன் முன் தோன்றினாள். தான் உதவி செய்ய வந்திருப்பதாகவும் என்ன தேவை என்றாலும் கேட்கலாம் என்றாள். அவனுக்கு என்ன கேட்பது என்று புரியவில்லை. உன் வாழ்க்கைக்கு தேவையான எதை வேண்டுமானாலும் கேள், தருகிறேன் என்றாள். உடனே அவன் தனக்கு ஒரு பெரிய பழ ரொட்டி வேண்டும் என்று கேட்டான். ஐயோ, இவ்வளவு அப்பாவியாக இருக்கிறானே என்று நினைத்து வேறு ஏதாவது கேள் என்றாள். உடனே அவன், நீ தேவதை என்று நான் எப்படி நம்புவது? முதலில் ஒரு ரொட்டியை வரவழைத்து கொடு என்றான். உடனே அவள் கையை உயர்த்த மறு நிமிஷம் விதவிதமான ருசிகளில் ரொட்டிகள் அங்கே தோன்றின. விறகு வெட்டி வேண்டிய மட்டும் சாப்பிட்டான். அவனிடம் தேவதை, நீ நல்லவனாக இருக்கிறாய், வேறு ஏதாவது ஒன்றை கேள் என்று சொன்னாள். விறகு வெட்டி ரொம்ப யோசித்துவிட்டு, இவ்வளவு ரொட்டியும் என்னால் ஒரே நேரத்தில் சாப்பிட முடியாது, ஆகவே இதை சூடாக பாதுகாக்க அடுப்பு வேண்டும் என்று கேட்டான். அவள், இவ்வளவுதானா உன் ஆசை? உன் வாழ்க்கையை உயர்த்தி கொள்ள ஏதாவது கேட்கக்கூடாதா என்று கேட்டாள். அவனோ, ஒரு ரொட்டிக்காக நான் எவ்வளவு பாடுபட்டிருக்கிறேன் என்று உனக்கு தெரியாது, எனக்கு அந்த அடுப்பை மட்டும் கொடு என்றான். அவளும் மறுநிமிஷம் மிக நவீன அடுப்பு ஒன்றை வரவழைத்து தந்தாள். அப்போதும் அந்த தேவதைக்கு விறகு வெட்டிக்கு தேவையான உதவியை தான் செய்யவில்லை என்ற ஆதங்கமே இருந்தது. வேறு ஏதேனும் கேள், தருகிறேன் என்றாள். விறகு வெட்டி தேவதையிடம், எனது துணிகளை துவைப்பதற்கு ஆள் யாருமே இல்லை, ஆகவே நீ ஏன் எனது வேலைக்காரியாக இருக்கக்கூடாது என்று கேட்டான். அவ்வளவுதான். மறு நிமிஷம் அந்த தேவதை விறகு வெட்டியின் வீட்டில் வேலைக்காரியாக மாற வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அதிலிருந்து அவளும் எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்க நேரிட்டது. தேவதைகள் உண்மையில் இருக்கிறார்களோ இல்லையோ, உதவி செய்ய முன்வருபவர் யாராக இருந்தாலும் அவர்கள் தேவதைகளுக்கு சமம். நமது புறக்கணிப்பும் நன்றி மறப்பும் அறியாமையும் தான் தேவதைகளை நம்மை விட்டு விலகி இருக்கச் செய்கின்றன. தேவதைகளை புரிந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.